Praise the Lord. நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தை பொறுமையோடே ஓட கடவோம். ஒரு காரியத்தை எடுக்கிறோம், அதை செய்து முடிக்கணும்னு நினைக்கும் பொழுது அதை எப்படியும் செய்து முடிக்கிறோம். ஒரு இடத்திற்கு போகணும்னு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணால் நிச்சயமாக போகிறோம். இதில் வயது ஒரு வரம்பே இல்லை. Age is just a number. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு மிஷினரியுடைய ஊழியத்தின் வைராகியத்தை குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நரை வயதிலும் வால வயதை போல இருப்பாங்கன்னு வசனம் சொல்கிறது. Evelyn Granny BRAND இவங்க யாருன்னா கொல்லிமலையின் மிஷினரி. கொல்லிமலையில் இளவரசியாக வலம் வந்தாங்க. இந்தியாவில் மிஷினரிஸ் அநேகர் இருந்தாலும் கொல்லிமலைனா ஈவ்லின் பிராண்ட் அவர்கள்தான். தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றி மலைப்பகுதிகளுக்குள்ள வந்து அங்குள்ள மக்களுக்கு உயிர் கொடுத்து பணி செய்தாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதத்துல பிறந்தாங்க. ரொம்ப வசதியான குடும்பத்துல பிறந்த இவங்க ஜெசிமன் பிராண்ட் என்ற ஒரு மிஷினரி கொல்லிமலையை குறித்து எழுதின லெட்டரை படிச்சு இந்தியாவுக்கு வந்தாங்க. ஜெசிமன் யாருன்னா பேப்டிசம் மிஷினரி சங்கத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிற ஒரு மிஷினரி. அவருடைய வேலை இந்தியாவில் இருக்கிற நிலவரத்தை எழுதி அனுப்புவது. ஜெசிமனுக்கு ஒரு பெரிய பாரம் இருந்தது, கொல்லிமலையில இருக்கிற மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும்னு. ஈவ்லின் பிராண்ட் அந்த லெட்டரை படிச்சுட்டு இந்தியாவிற்கு வராங்க. பேப்டிசம் மிஷன் மூலமா குன்னூர்ல தங்கி தமிழ் கத்துக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஜெசிமனுக்கும் ஈவ்லினுக்கும் மேரேஜ் நடக்குது. மேரேஜ் நடந்த அந்த இரவே கொல்லிமலையை நோக்கி பிரயாணம் பண்றாங்க. வாழமந்தி என்ற ஒரு இடத்துல மரத்தால் ஆன ஒரு வீட்டை கட்டி வச்சிருந்தாரு ஜெசிமன் பிராண்ட் அவர்கள். அங்கதான் இவங்க லைஃபை ஸ்டார்ட் பண்றாங்க. அவங்களுடைய மிஷினரி லைஃப் ஜேர்னியின் முதல் முயற்சியா டென் டேஸ் அங்க தங்கி மெடிக்கல் கேம்ப் நடத்துறாங்க. அங்க ஒவ்வொரு பகுதியா சென்று மக்களை சந்திக்கிறாங்க. அங்க அவங்க மாட்டு தொழுவத்துல தங்கணும்னு சூழ்நிலை வரும்பொழுது கூட பின்வாங்கல. பின்பு கொல்லிமலையில இவங்க கொஞ்சம் கொஞ்சமா சுவிசேஷத்தை அறிவிக்க தொடங்குறாங்க. கொல்லிமலையை பத்தி சுவாரஸ்யமான தகவலை பற்றி கண்டிப்பா பதிவு செய்யணும். கடல் மட்டத்திலிருந்து நானூறு அடி உயரத்துல கொல்லிமலை இருந்துச்சு. கொல்லிமலை கிழக்கு தொடர்ச்சி மலையை சார்ந்தது. நாற்பது கிலோமீட்டர் தூரமும் பதினாறு கிலோமீட்டர் அகலமும் கொண்டது. இங்கு ரோடு வசதி இல்லாம படிப்பறிவு இல்லாத பாமர மக்களாக, வெளியுலகம் தெரியாதவர்களாக வாழ்ந்து வந்தாங்க. கிழக்கு தொடர்ச்சி மலையில மொத்தம் ஐந்து மலைகள் உண்டு. ஒன்று கொல்லிமலை, இரண்டாவது பச்சை மலை, மூன்றாவது கல்வராயன் மலை, நான்காவது பைத்தூர் மலை, ஐந்தாவது பேதமலை. இந்த ஐந்து மலைக்கு இயேசுவின் சுவிசேஷத்தை நற்செய்தியாய் அறிவிக்க ரெண்டு பேருமே ஆசைப்பட்டாங்க.
ஆனா ரெண்டு மலைக்கு மட்டுமே சுவிசேஷத்தை அறிவிக்க முடிஞ்சுது. ஏன்னா எதிர்பாராத விதமா வியாதி நிமித்தமாக ஜெசிமன் அவர்கள் மரித்து போகிறார். இவங்களுடைய சிறு குழந்தைகளை வைத்துக்கொண்டு ஈவ்லின் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இங்கிலாந்து தேசத்துக்கே திரும்ப கடந்து போயிட்டாங்க. கொஞ்ச நாட்கள் ஆனது, கொஞ்சம் வருடங்களும் ஆனது. ஆனா ஈவ்லினுக்கு ஒரு பெரிய பாரம், தன்னுடைய கணவன் விட்டு போன அந்த ஊழியத்தை திரும்பவும் ஆரம்பிக்கணும், செய்யணும், மீதி இருக்கிற அந்த மூன்று மலைகளுக்கு சென்று சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும்னு பாரம் அதிகமா இருந்தது. இப்படி பதினாறு ஆண்டுகள் கழிந்து போனது. திரும்பவும் இந்தியாவிற்கு வந்து ஊழியத்தை துவங்கணும்னு இவங்க ஒரு லெட்டர் பேப்டிஸ்ட் மிஷனுக்கு எழுதுறாங்க. ஆனா பேப்டிஸ்ட் மிஷன் ஈவ்லினுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. ரொம்ப ட்ரை பண்ணாங்க, ஆனா பேப்டிஸ்ட் மிஷன் கிட்ட இருந்து பெர்மிஷன் வரவே இல்லை. கடைசி ஒரு வருடம் மாத்திரம்தான் இருக்கு, ஊழியம் செய்து கொள்கிறேன் என்று கேட்டபொழுது அனுமதி கிடைத்தது. கிடைத்த உடனே தன்னுடைய அறுபத்தெட்டு வயதுல இந்தியாவுக்கு வந்தாங்க. ஒரு வருடம் சென்னையில இருந்து ஊழியம் செய்தாங்க. பின்பு மிஷன்ல இருந்து ரிட்டையர் ஆனாங்க. ஓய்வு பெற்று அடுத்த வருடமே கொல்லிமலைக்கு பிரயாணப்பட்டு போனாங்க. அப்பொழுது அவங்களுக்கு வயசு என்ன தெரியுமா? எழுபது வயசு. தன்னுடைய எழுபது வயசுல கணவன் விட்ட ஊழியத்தை ஆரம்பிச்சாங்க. இவங்க அங்க குதிரை சவாரி செய்தும் தோலியில சவாரி செய்தும் கொல்லிமலையில போய் சேர்ந்தாங்க. தோலினா நான்கு பேர் துணியில கட்டி அதுல உட்கார்ந்துட்டு போறதான சவாரி. ஒரு நாள் தோலியில சவாரி செய்யும் பொழுது கீழே விழுந்து கை கால் அடிபட்டு முறிந்து கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டல்ல படுத்த படுக்கையாக இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில கூட இவங்க விடல. அந்த வைராகியம் தாங்க எழுபது வயதுலேயும் ஊழியம் ஆரம்பிச்சாங்க. தன் கையில ரெண்டு கொம்புகளை வைத்து கொண்டு தன் கணவன் விட்ட மூன்று மலைக்கு சுவிசேஷம் அறிவிக்க தொடங்கினாங்க. அதை முழுவதுமாக செய்து முடித்தாங்க. ஐந்து மலையில உள்ள மக்களும் ரட்சிக்கப்பட்டார்கள். தன்னுடைய மூட நம்பிக்கையிலிருந்து வெளியே வந்தாங்க. ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபது கிலோமீட்டர் நடந்தும் தோலிலேயும் குதிரை சவாரிலேயும் பிரயாணம் பண்ணி ஊழியம் செய்தாங்க. அவர் ஆரம்பித்த பள்ளிகள், மருத்துவ மையங்கள் பின்னர் அந்த சமூகத்தின் வளர்ச்சிக்கே அடித்தளமாக இருந்தது. தன்னுடைய ஓட்டத்தை Evelyn BRAND அவர்கள் தொண்ணூத்தைந்து வயது வரைக்கும் ஊழியம் செய்து முழுமையாக முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தன் கணவன் கல்லறை அருகே சேர்க்கப்பட்டார். நாம் ஊழியத்தை ஆர்வத்துடன் ஆரம்பிக்கிறோம், ஆனா பொறுமையா முழுமையா முடிக்கிறோமா? Evelyn BRAND அவர்கள் பேர், புகழ், பணம் விரும்பாம பொறுமையோடு, பக்தியோடு, அர்ப்பணிப்போடும் ஊழியத்தை செய்து முடித்தாங்க. தேவ அன்பை அந்த மலை முழுவதுமாக கொண்டு போய் சேர்த்தாங்க. இன்னமும் Evelyn BRAND அவர்களை அந்த மலை நினைவு கூர்கிறது.
தேவ அன்பையும் ஏற்றுக்கொண்டது. ஒரு பெரிய மாற்றம் நடந்தது என்னன்னா, அந்த சமூகத்துல மூட நம்பிக்கையிலிருந்து அந்த மக்கள் வெளியே வந்தாங்க. ஊழியம் இன்னும் மலைகளில் நடந்து கொண்டே இருக்கிறது. நாமும் தொடங்கின ஊழியத்தையும் தேவ பயணத்தையும் நன்மைகளையும் விட்டுவிடாமல் பொறுமையோடு முழுமையாக செய்து முடிப்போம். யோபு சரித்திரத்துல வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது, தொடக்கம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமாக தான் இருக்கும். Thank you. God bless you.